அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
ஹரியின் இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் விஷால் நடிக்கும் ரத்னம் ஏப்ரல் 26 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். டிரெக்டரும் ஆக்டருமான cheran அவங்களுடைய இரண்டாவது மகள் நிவேதா பிரியதர்ஷினிக்கும் சுரேஷ் ஆதித்யா அப்படிங்கிறவங்களுக்கும் ரீசெண்டா திருமணம் நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் தான் இப்போ வைரல் டாக்ஸா போய்கிட்டு இருக்கு. அது ரிலேட்டடான பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே சோஷியல் மீடியா பக்கம் பார்க்க முடியுது. டிரெக்டரும் ஆக்டருமான cheran அவங்களுடைய படங்கள் எல்லாமே பார்த்திருந்திருப்போம். எல்லாமே நல்ல ஃபேமிலி கான்செப்டோட பார்க்கறதுக்கு ஒரு பிளிஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட டிரெக்டரும் ஆக்டருமான cheran அவங்க மதுரையை சேர்ந்தவங்க அப்படின்றதுமே தெரியும். அவருக்கு செல்வராணி அப்படின்ற மனைவியுமே இருக்காங்க. அவருடைய ஃபர்ஸ்ட் டாட்டரோட நேம் தான் நிவேதா பிரியதர்ஷினி. இரண்டாவது மகளுடைய நேம் வந்து தாமினி. இவங்கள தன்னுடைய ஃபர்ஸ்ட் டாட்டரான நிவேதா பிரியதர்ஷினிக்கு தான் ரீசெண்டா marriage நடந்திருக்கு. இந்த marriage அப்படிங்கிறத செம்ம கோலாகலமா நடத்திருந்திருக்காங்க. போதாததுக்கு நிறைய செலிபிரிட்டிஸுமே வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்திருக்காங்க. நிவேதா பிரியதர்ஷினி அப்படிங்கிறவங்க சுரேஷ் ஆதித்யா அப்படிங்கிறவங்கள தான் திருமணம் செஞ்சிருக்காங்க. இவங்களுடைய வெட்டிங்க்கு director Bharathi Raja, K S Ravikumar, Seeman, actor Samuthirakani அப்படின்னு சொல்லி பல பேருமே வந்து மணமக்களுக்கு விஷஸை கன்வே பண்ணிட்டு போயிருந்திருக்காங்க. இவங்களுடைய வெட்டிங் வீடியோஸ் எல்லாமே சோஷியல் மீடியா பக்கம் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அது பார்க்கும்போதே ரொம்ப நல்லா தெரியுது. ரொம்பவே சந்தோஷமாவும் கோலாகலமாவும் தன்னுடைய முதல் மகளுடைய திருமணத்தை நடத்தி வச்சிருந்திருக்காரு director cheran. இவருடைய இரண்டாவது மகள் தாமினி சில வருஷங்களுக்கு முன்னாடி தங்களை விட்டு ஓடி போய் ஒருத்தர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னும் அந்த விஷயம் பயங்கர ட்ரெண்டா போய்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல தாமினி அப்படின்றவங்க ஆக்டர் சேரனை வந்து பயங்கரமா பிளேம் பண்ணி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா எவ்வளவோ கஷ்டப்பட்டுதான் டிரெக்டரும் ஆக்டருமான cheran வந்து தன்னுடைய மகளான தாமினியை மீட்டு கொண்டு வந்திருந்தாரு. அதுக்கப்புறமா இப்போ நல்லபடியா தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்டர் cheran பாத்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 3 தமிழ்ல வந்து பங்கிட்டு இருந்தாரு ஒரு கண்டஸ்டண்டா. அந்த சமயத்துல அவருக்கு லாஸ்லியா மேல பயங்கர அட்டாச்மெண்ட், தன்னுடைய மகளா ரொம்பவே நல்லா டேக் கேர் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல இந்த டாபிக் எல்லாமே பயங்கர ட்ரெண்டிங்காகவும் போய்கிட்டு இருந்துச்சு. cheran அவங்கள பார்த்த பல கேர்ள்ஸுமே எனக்கு இந்த மாதிரி ஒரு அப்பா இருக்க மாட்டாங்களா, எப்பவுமே கேர் பண்ணிக்கிட்டே இருக்காருல்ல director cheran, ச்சே இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா அப்படின்னு பெருமையா பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நிவேதா பிரியதர்ஷினிக்கும் சுரேஷ் ஆதித்யாவுக்கும் இந்தியா கிளிட்ஸ் சார்பாக எங்களுடைய விஷயத்தை கன்வே பண்ணிக்கிறோம். இதே மாதிரி உங்களுடைய விஷயத்தை கமெண்ட்ஸ் மூலமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
ஹரியின் இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் விஷால் நடிக்கும் ரத்னம் ஏப்ரல் 26 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.